திருச்சிற்றம்பலம் என்றழைக்கப்படும் சிதம்பரத்துக்கு தில்லை மரங்கள் அதிகம் இருந்ததால் தில்லை என்ற பெயரும் உண்டு. ஏழு கோபுரங்களுடன் அழகுமிளர காட்சி தரும் சிதம்பரம் நடராஜர் கோயில் சிதம்பரத்தின் அடையாளம். லிங்கத்துக்கு பதிலாக சிவபெருமான் மனித உருவில் நடனமாடிய நிலையில் காட்சியளிக்கும் உலகின் ஒரே கோயில் என்ற பெருமையும் இதற்கு உண்டு. அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வாழ்க்கை வரலாற்றை சேக்கிழார் எழுதிய ஆயிரங்கால் மண்டபம் இங்குதான் உள்ளது. தமிழுக்கு அகராதி தந்த வீரமாமுனிவர் கட்டிய அடைக்கல மாதா ஆலயம், ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரம், சுரபுன்னை தாவரங்களே காடுகள் போல வளர்ந்து அதன் உள்ளே படகு சவாரி நடக்கும் பிச்சாவரம், தலைநகர் சென்னை வரை தாகம் தீர்க்கும் வீராணம் ஏரி, சிமெண்ட் தொழிற்சாலைகள், நூற்றாண்டை நெருங்கும் அண்ணாமலை பல்கலைக்கழகம் என சிதம்பரம் தொகுதியின் சிறப்பம்சங்கள் ஏராளம். சிமெண்ட் தொழிற்சாலைகளையும் தனியார் கரும்பாலையையும் தவிர பிரதான தொழிற்சாலை எதுவும் இல்லாத சிதம்பரம் தொகுதி விவசாயத்தை மட்டுமே நம்பியுள்ளது. நெல், கரும்பு, முந்திரி, சோளம், பருத்தி, மிளகாய் அதிக அளவில் பயிர் செய்யப்படும் இங்கு பாரம்பரிய பெருமை மிக்க வீராணம் ஏரியை தூர்வாரி முறையாக பராமரித்தால் வேளாண்மைக்கு பேருதவியாக இருக்கும் என்கிறார்கள் இப்பகுதி விவசாயிகள்.
மனித சக்தியை கொண்டு வெட்டப்பட்ட இந்த வீராணம் ஏரியானது பதினாறு கிலோமீட்டர் நீளமும் நான்கு கிலோமீட்டர் அகலமும் கொண்டது. பெரும்பகுதி இப்போ தூர்ந்து போயிருக்கின்ற காரணத்தினால் விவசாயிகளுக்கு ஒரு பயனற்ற சூழ்நிலையில் உள்ளது. ஆகவே அதனை தூர்வாரிவிட்டு இருக்கின்ற இருபத்தெட்டு கண்மாய்களையும் சுத்தமான முறையில் தூர்வாரி பொதுமக்களுக்கு, விவசாயிகளுக்கு பயன்படுமாறு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
கங்கை கொண்ட சோழன் என்ற பெயர் கொண்ட ராஜேந்திர சோழன் கங்கையில் இருந்து எடுத்து வந்த நீரை ஜெயங்கொண்டம் அருகே தாம் வெட்டிய மாபெரும் ஏரியில் ஊற்றியதால் அது சோழ கங்கம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த பொன்னேரியை ஆழப்படுத்தி சுற்றுலா மையமாக்க வேண்டும் என்பது தொகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
ராஜேந்திர சோழன் கங்கை வெற்றியின் நினைவாக கங்கை கொண்ட சோழபுரம் எனும் நகரை உருவாக்கியதோடு சோழகங்கம் என்ற நீர்மயமான வெற்றி தூணை உருவாக்கினான். அந்த மிகப்பெரிய ஏரி இன்று கைவிடப்பட்டு தூர்ந்து போயுள்ளது. அதை புனரமைத்து சுற்றுலா தலமாக ஆக்க வேண்டிய பொறுப்பு மக்களுடைய பிரதிநிதிகளுக்கு உண்டு. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் பொன்னேரி எனும் சோழகங்கத்தை ஆழப்படுத்தி இந்தியாவினுடைய சிறப்பான சுற்றுலா தலமாக மாற்ற வேண்டும்.
சிதம்பரம் காட்டுமன்னார் கோவில் அரியலூர் வழியாக ரயில் வழித்தடம் அமைக்கப்பட வேண்டும் என்பது சிதம்பரம் தொகுதி வாக்காளர்களின் நீண்ட நாள் கோரிக்கை. அதற்காக தொகுதி எம்பியாக தொல் திருமாவளவன் தொடர்ந்து எடுத்த பல்வேறு முயற்சிகளை பாஜக அரசு கண்டு கொள்ளாமல் வேண்டுமென்றே அலட்சியப்படுத்தியது தொகுதி மக்கள் மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொல் திருமாவளவன் அவர்கள் சென்ற முறை சிதம்பரம், காட்டுமன்னார்குடி, ஜெயங்கொண்டம், அரியலூர் வழியாக ரயில் தளத்தை உருவாக்குவேன் என்று சொன்னார்கள். அதன்படி நாடாளுமன்றத்திலும் அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் நிறைவேறவில்லை. வருகின்ற வேட்பாளர்கள் இந்த பகுதி சுற்றுலா மையமாக மேம்படுத்தவும் இந்த பகுதி மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதாகவும் இருக்கும் என்பதை பொதுமக்கள் சார்பாக நாங்கள் வேண்டுகோளாக வைக்கின்றோம்.
கடலூர், பெரம்பலூர், அரியலூர் என மூன்று மாவட்டங்களில் பரவியுள்ள சிதம்பரம் மக்களவை தொகுதியில் சிதம்பரம், காட்டுமன்னார் கோவில், அரியலூர், ஜெயங்கொண்டம், செந்துறை, குன்னம் என ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்து நாற்பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று இருபத்து மூன்று பேரும், பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்து அறுபத்தோராயிரத்து இருநூற்றி ஆறு பேரும் என மொத்தம் பதினைந்து லட்சத்து பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து வாக்காளர்கள் உள்ளனர். இதுவரை பதினேழு பொது தேர்தல்களை சந்தித்துள்ள சிதம்பரம் தொகுதியில் காங்கிரஸ் ஆறு முறையும், திமுக நான்கு முறையும், பாமக மூன்று முறையும், அதிமுக மற்றும் விசிக தலா இரண்டு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் திராவிட கட்சிகளை வெற்றி பெற்ற இத்தொகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டில் இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு வரை காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த வள்ளல் பெருமான் இரு கட்சிகளின் கூட்டணி வேட்பாளராக போட்டியிட்டு தொடர்ந்து மூன்று தேர்தல்களில் வென்று ஹாட்ரிக் சாதனை படைத்தார். பலமுறை இத்தொகுதியில் களமிறங்கிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெற்றி பெற்று முதல் முறையாக நாடாளுமன்றம் சென்றார். கடந்த முறை திமுக கூட்டணியில் களம் கண்ட அவர் கடும் போட்டிக்கிடையே ஐந்து லட்சத்து இருநூற்று இருபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் சந்திரசேகர் நான்கு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து பத்து வாக்குகள் பெற்றார். இந்த தேர்தலில் திமுக கூட்டணி வேட்பாளராக தொல் திருமாவளவனே மீண்டும் களமிறங்குகிறார். அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் சந்திரஹாசன், அதிமுகவில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்த கார்த்தியாயினி அக்கட்சி கூட்டணி சார்பிலும் நாதக சார்பில் ஜான்சி ராணியும் போட்டியிடுகின்றனர். தொகுதியை பற்றிய புரிதலும் கோரிக்கைகளை நிறைவேற்ற பாடுபடும் அக்கறை கொண்ட உழைப்பாளியுமே தங்கள் பிரதிநிதியாக வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் தேர்தல் நாளை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள் சிதம்பரம் மக்களவை தொகுதி வாக்காளர்கள். சன் செய்திகளுக்காக காட்டுமன்னார் கோவிலில் இருந்து சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.